வணக்கம் நண்பர்களே, welcome to the channel. இந்த நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நைன்டீன் எயிட்டி அந்த காலகட்டம் இனிமேட்டு திருப்பி வராது. அந்த காலகட்டத்துல நான் பார்த்து வியந்த, ஆர்ப்பரித்த, கொண்டாடிய தலைவர் superstar Rajinikanthோட சில திரைப்படங்களை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகள்ல, அதாவது எக்ஸாக்டா நைன்டீன் எயிட்டில superstar rajini நடிச்ச நிறைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. அதுல மிக முக்கியமான படங்களோட நினைவுகளை பத்தி தான் இந்த நிகழ்ச்சியில நம்ம பார்க்க போறோம். இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்கன்னா நோட்டிபிகேஷன் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல superstar நடிச்ச பில்லா, ஜானி, காளி, பொல்லாதவன், முரட்டுக்காளை, அன்புக்கு நான் அடிமை, எல்லாம் உன் கைராசி, ராம் ராபர்ட் ரஹீம், இப்படி கிட்டத்தட்ட எட்டு ஒன்பது படங்கள் ரிலீஸ் ஆகுது. ரஜினிக்கு super star, biggest super star, biggest blockbuster படங்கள் இது எல்லாமே தொடங்கிய ஒரு முக்கியமான ஆண்டா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதை நம்ம சொல்லலாம். இதுல ஒரு சில படங்களை பத்தி நம்ம இந்த நிகழ்ச்சியில பார்க்கலாம். அதுல நம்பர் ஒன் பில்லா. சலீம் ஜாவத் எழுதி டான் அப்படின்னு ஒரு படம் வந்தது ஹிந்தியில. அமிதாப் பச்சன் நடிக்கிறாரு. ஆங்கிரி யங்மேன் அப்படிங்கிற ஒரு கதாபாத்திரம். இந்த இந்த கேரக்டர் இந்த படத்தினால இம்ப்ரெஸ் ஆன கே பாலாஜி அதை தமிழ்ல ரஜினியை வச்சு எடுக்கணும்னு முயற்சி பண்றாரு. அந்த முயற்சியில அவர் வெற்றி அடைகிறாரு. படத்துக்கு பேரு பில்லான்னு வைக்கிறாங்க. ஒரு பில்லான்ற ஒரு கேங்ஸ்டர், ஒரு ஸ்மக்லர் அந்த கேரக்டர்லயும், ராஜப்பா அப்படிங்கிற வேற ஒரு கேரக்டர்லயும், ரெண்டு விதமான கேரக்டர்ல rajini நடிக்கிறாரு. ஸ்ரீபிரியா வந்து இந்த படத்துல மிக முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிக்கிறாங்க. கே பாலாஜி, மேஜர் சுந்தரராஜன், இப்படி நிறைய பேர் நடிக்கிறாங்க. My name is பில்லா, வாழ்க்கை எல்லாம் அப்படிங்கிற பாட்டும், வெத்தலைய போட்டேண்டி சக்தி கொச்சம் வந்ததடி, இந்த மாதிரி பாட்டு, இது எல்லாமே இந்த படத்துல வந்து ரொம்ப ஹைலைட்டா இருந்தது. மொத்தத்துல ரஜினியோட கரிஷ்மா, அவரோட மேனரிசம், டயலாக் டெலிவரி, அவரோட ஸ்பீடு, இது எல்லாமே தான் இந்த திரையுலகத்தை இன்னும் அடுத்த ஒரு முப்பது நாற்பது வருஷங்களுக்கு நான் தான் ராஜா அப்படின்னு ஆள போறேன் அப்படிங்கறத அவர் சொல்லாம சொல்லிய முதல் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட்டா வந்து இந்த பில்லா அமைஞ்சது. ஜானின்ற படம் rajini, ஸ்ரீதேவி, மகேந்திரன், அசோக்குமார் கேமராமேன், இளையராஜா அப்படிங்கிற காம்போல நைன்டீன் எயிட்டில ரிலீஸ் ஆகுது. பாடல்கள்லாம் சூப்பர் ஹிட். செனோரிட்டா, என் வானிலே, ஆசைய காத்துல தூத்து விட்டு, எல்லா பாட்டுமே அன்மேட்சபிள். ஒரு நாவிதன், ஒரு பார்பர் கேரக்டரும், ஒரு அல்டிமேட்டான ஒரு நூதனமான முறையில திருடுற ஒரு திருடன், இப்படி ஜானி, இப்படி இந்த மாதிரி கதாபாத்திரங்கள், ரெண்டு கதாபாத்திரங்கள் நடிச்சிருப்பாரு. இந்த படம் இன்னைக்கு பார்த்தாலும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். வாழ்க்கையில ஒன்றை விட ஒன்று பெட்டரா தான் இருக்கும். அதுக்காக நம்ம மனசை மாத்திட்டே இருக்கக்கூடாது அப்படின்னு rajini தீபா கிட்ட சொல்ற அந்த டயலாக்கு இன்னி வரைக்கும் நான் நினைச்சு பார்க்கிறேன். ரஜினியோட அந்த ஒரு ஸ்டைலிஷான லுக்கு, அவரோட டயலாக் டெலிவரி, திருடன்னா அந்த திருடன் வந்து எவ்வளவு பிரில்லியண்டா திருடுவான் அப்படிங்கிறத அவர் காமிச்ச விதம், இது எல்லாமே இந்த படத்தோட வந்து ப்ளஸ் பாயிண்ட். இன்னி வரைக்கும் ஒரு ரிப்பீட் ஆடியன்ஸ் திருப்பி திருப்பி பார்த்தாலும் கூஸ் பம்ப்ஸ் வர அந்த ரஜினியும் ஸ்ரீதேவியும் சம்பந்தப்பட்ட காதல் காட்சிகள், பாடல் காட்சிகள் எல்லாமே எனக்கு ஒரு மலரும் நினைவுகளா இருக்குது. முரட்டுக்காளை ஏவிஎம், rajini, எஸ்பி முத்துராமன், இளையராஜா, சுமலதா, ஜெய்சங்கர் இத்தனை காம்பினேஷன்ல ஒரு ரிலீஸ் ஆகிற படம். ஏவி மெய்யப்பனுக்கு ரஜினியும் கமலையும் வச்சு தனித்தனியா படங்களை தயாரிக்கணும் எதிர்காலத்துலன்னு ஒரு பிளான் இருந்துகிட்டே இருக்கு. அவரோட மகன் ஏவிஎம் சரவணன்ட்ட அதை அவர் அப்பப்ப சொல்லிக்கிட்டே இருக்காரு. இந்த சமயத்துல அவரு இறந்து போயிடுறாரு ஏவி மெய்யப்பன். அவரோட கனவை நிறைவேற்றுறதுக்காக அவரோட மகன் ஏவிஎம் சரவணன் எஸ்பி முத்துராமனை கூப்பிட்டு எடுக்கிற படம் தான் வந்து முரட்டுக்காளை. பல வருஷம் படமே எடுக்காம இருந்த அவங்க முதல் முதலா ரஜினியை வச்சு பல வருஷங்களுக்கு அப்புறம் எடுக்கிறாங்க முரட்டுக்காளை. இது வந்து பெரிய இண்டஸ்ட்ரி ஹிட் ஆகுது. ஜெய்சங்கர் முதல் முதலா வில்லனா நடிக்க ஒத்துக்கிறாரு. இந்த படத்தோட கிளைமேக்ஸ்ல வர ஒரு சண்டை காட்சி ரயில் நிலையம் ரயில் நிலையத்துல ஒரு மூணு நாலு நாள் ஷூட்டிங் வச்சு ஒரு ட்ரெயினையே வாடகைக்கு எடுத்து கிளைமேக்ஸ் ட்ரெயின் ரயில் சண்டை காட்சியை அவங்க படமாக்குறாங்க. ஜூடோ ரத்தனம். இப்ப கூட முரட்டு காளையில வர அந்த ரயில்ல நடக்கிற அந்த சண்டை காட்சி வந்து அந்த காலகட்டத்தில் சொல்லுவாங்க, ஏவிஎம் சரவணன் சொல்லியிருக்காரு, இது ஒரு சைனீஸ் படத்தை பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி இந்த காட்சியை நாங்க எடுத்தோம், ரொம்ப சிரமப்பட்டு எடுத்த காட்சி. இன்னைக்கு கூட அதை பார்க்கும்போது எப்படி கேமரா வச்சு எடுத்தாங்க என்ன அதுன்னு தெரியல, அந்த அளவுக்கு இருக்கும். ராமநாதபுரம், தேனி அந்த பக்கத்துல இருந்தெல்லாம் ஒரு நானூறு காளமாட்டை எடுத்துட்டு வந்து ஒரு பாடல் காட்சியை படமாக்கி இருப்பாங்க. அது வந்து பொதுவாக எம் மனசு தங்கம் அந்த பாட்டும், அதுக்கு முன்னாடி வர முரட்டு காளைய rajini அடக்கிற காளையன்ற rajini அடக்கிற காட்சியிலும் ரொம்ப பிரமாதமா இருக்கும். சுமலதாவோட அவரோட லவ், ஒய்ஜி மகேந்திராவோட அந்த ஃப்ரெண்ட்லி பிரதர்ஹுட், இந்த மாதிரி சீன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஜெய்சங்கரோட அவரு மோதுறதா இருக்கட்டும், சீவிடுவானா சிவி அப்படின்னு அவர் சொல்றதா இருக்கட்டும், ஏவிஎம்முக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்த ஒரு படம், ரஜினிக்கு ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹிட் அப்படின்ற ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுத்த படம் தான் வந்து இந்த முரட்டுக்காளை. பொல்லாதவன் திரைப்படம் நைன்டீன் எயிட்டில ரிலீஸ் ஆகுது. நைன்டீன் செவன்டி சிக்ஸ்ல வந்த பிரேமதா கணிக்கை அப்படிங்கிற ஒரு கன்னட படத்தோட ரீமேக்கை வாங்கி தமிழில் தயாரிக்கப்பட்ட அந்த பொல்லாதவன் திரைப்படத்துல ரஜினியோட லக்ஷ்மி நடிச்சிருந்தாங்க. நான் பொல்லாதவன் பொய் சொல்லாதவன் அப்படிங்கிற அந்த பாட்டும், வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் அப்படிங்கிற அந்த பாட்டும் இன்னைக்கு நம்ம டிவியில பார்க்க முடியுது, நினைச்சு பார்க்க முடியுது. பொல்லாதவன்ல தாடி வச்சுட்டு கூலிங் கிளாஸ் போட்டு ட்ரிங்க்ஸ் எல்லாம் சாப்பிட்டு பயங்கர ஒரு ராவடியான ஒரு அட்டகாசமான ஒரு கேரக்டர்ல எதிரிகளை பந்தாடுறதாகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து ரஜினியோட rajini ஸ்டைலுங்கிற அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நிறைஞ்சி இருக்கிற ஒரு படம் தான் வந்து பொல்லாதவன். அது நைன்டீன் எயிட்டில வந்த வெற்றி படங்களும் அதுவும் ஒண்ணு. முக்தா சீனிவாசன் அவங்களோட முக்தா ஆர்ட்ஸ் அந்த கம்பெனிக்கு இது ஒரு வெற்றி படமா தான் அமைஞ்சது மொத்தத்துல. ஆக இன்னைக்கு நிகழ்ச்சியில நைன்டீன் எயிட்டில வந்த முக்கியமான rajinikanth படங்களை பத்தி நம்ம பார்த்தோம். rajini என்ற ஒரு ஆளுமை, அந்த ஒரு காந்தம் எத்தனையோ லட்சக்கணக்கான ரசிகர்களை கவர்ந்திருக்க மாதிரி என்னையும் என்னுடைய சிறு வயதையும் ரொம்ப பசுமையாக்கி அந்த நினைவுகளை நான் இத்தனை வருஷங்களுக்கு அப்புறமும் கேரி ஃபார்வர்டா கொண்டு போறேன்னா அடுத்த தலைமுறைக்கும் அது இன்ஜெக்ட் ஆகி அவங்களும் தலைவரோட ரசிகர்களா இன்னைக்கு நம்ம சமூகத்துல பார்க்க முடியுதுன்னா அவரு தன்னோட வேலையை எவ்வளவு சின்சியரா செஞ்சிருக்காருங்கிறது நமக்கு புரியுது. எந்த ஒரு காட்சியிலையும் தன்னோட தனித்தன்மை வெளிப்படணுன்றதுக்காக அவரு பட்ட மெனக்கடல், அவரு ஒவ்வொரு காட்சியிலையும் மற்ற நடிகரை போல இல்லாம தான் ஒரு சிறப்பான ஒரு ஸ்டைலை கிரியேட் பண்ணி அதை வந்து அவரு அந்த படத்துல அப்ளை பண்ணதுனாலதான் அவரு தனித்தன்மை தனித்துவம் வாய்ந்த ஒரு மாபெரும் நட்சத்திரமா இந்த நூற்றாண்டுல விளங்குறாரு. அவரோட படங்களை பத்தி நான் இன்னி ஃபியூச்சர்லயும் நிறைய வீடியோக்கள் வெளியிடுவேன். நீங்க தொடர்ந்து என்னோட சேனலுக்கு ஆதரவு தரணும். என்னோட அடுத்த பதிவுல நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye.